கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்று எனது சிந்தனையை முதல் வாசகத்தில் இருந்து கொடுக்கலாம் என்று விரும்புகிறேன். நற்செய்தி வாசகம் ஆண்டவர் கொடுத்த அழைப்பை பற்றி, தனது முதல் சீடர்களை அழைத்ததை பற்றி, 12 சீடர்களையும் பெயர் சொல்லி அழைத்ததை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் புதியதோர் உடன்படிக்கை என்ற தலைப்பிலே நாம் வாசிக்க கேட்டோம். பழைய உடன்படிக்கை இந்த புதிய உடன்படிக்கையால் உடைக்கப்படுகிறது, தகர்ந்து போகிறது, ஒன்றுமில்லாமல் போகிறது. அப்ப பழைய உடன்படிக்கைகள் அப்ப இருந்திருக்கு. இது புதிய ஒரு உடன்படிக்கைன்னா பழைய உடன்படிக்கை இருந்திருக்குது. எத்தனை உடன்படிக்கை? மொத்தம் திருவிலியத்தில் 5 உடன்படிக்கை. இந்த புதியதொரு உடன்படிக்கை என்பது கடைசியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடன்படிக்கை. மீதி 4 இருக்கிறது. ஏன் இதெல்லாம் உடைக்கப்பட்டது? முதல் உடன்படிக்கையெல்லாம் என்ன என்ற சிந்தனைகளை நாம் அறிந்து கொள்வோம். உடன்படிக்கை சில விஷயங்களில் உடன்பட்டு போவது. எஸ், அது 2 பேருக்கோ 2 ஆட்களுக்கோ அல்லது குரூப் ஆஃப் பீப்புளுக்கு இடையிலோ ஒத்து போறதா அந்த உடன்படிக்கை. I agree with this அப்படின்னு. ஆனா இந்த வார்த்தைகள் மற்ற வார்த்தைகளோடு முரண்படுகிறது. கான்ட்ராக்ட் என்ற வார்த்தை இருக்கு, ப்ராமிஸ் என்ற வார்த்தை இருக்குது, அக்ரிமெண்ட் இருக்கு. இந்த வார்த்தைகள்லாம் உடைக்கப்படலாம். கான்ட்ராக்டை உடைக்கலாம், ப்ராமிஸை மீறலாம், அக்ரிமெண்ட்டை முறிச்சுக்கிட்டு வேற வேலையை பார்க்கலாம். ஆனால் இந்த உடன்படிக்கை முறிக்கப்படக்கூடாது. கராத் பெரித் என்று எபிரேய வார்த்தை சொல்கிறது. டு கட், உடைக்கிறது அல்லது கிழிக்கிறது, அதுதான் அதோடைய உடன்படிக்கையின் உள்பொருள். யார் அந்த உடன்படிக்கையை உடைத்து போடுகிறார்களோ, அந்த உடன்படிக்கையை மீறுகிறார்களோ அவர்கள் வெட்டப்பட வேண்டும், ரத்தம் சிந்தணும். அதுதான் அதனுடைய அர்த்தம். ப்ராமிஸ்ல அப்படி கிடையாது, கான்ட்ராக்ட்ல அப்படி கிடையாது, அக்ரிமெண்ட்ல அப்படி கிடையாது. அருள் தந்தையர்கள் அவர்கள் அருள்பொழிவு செய்யும் போது ஆயரின் கரங்களை பற்றி கொண்டு they are giving promise, நாங்கள் இதை செய்கிறோம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்றாங்க. அருள் சகோதரிகள் கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் என்ற வாக்குறுதிகளை கொடுக்கின்றார்கள். இந்த வாக்குறுதிகளை விட, ப்ராமிஸை விட மேன்மையானதுதான் இந்த உடன்படிக்கை, which cannot be broken. இதை உடைக்கக்கூடாது. உடைக்கப்படுபவன் வெட்டப்படுவான், இதான் அர்த்தம். ஆனாலும் நாம் அதை நிறைய உடைச்சிருக்கிறோம். எனக்கு ஒரு குடும்பத்தை தெரியும், சொல்லப்போனால் மாமா மச்சான்னு வச்சுங்களேன். 2 பேரும் சேர்ந்து ஒரு கடையை ஆரம்பித்தாங்க. 2 பேரும் 50-50 பார்ட்னர்ஸ். நான் பாதி போடுறேன், நீ பாதி போடு. 2 பேரும் போட்டு பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் அதில் 2 பேர்த்தில் ஒருத்தர், ஓகே நிறைய லாபம் வருது, தொடர்ந்து இவர் இருந்தாருன்னா நமக்கு அது கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணாரு, நீங்கள் அடிக்கடி கடைக்கு வர்றதில்ல, இல்லை இங்கே வந்து குடிச்சிட்டு படுத்து கிடக்குறீங்க, உங்களால் எனக்கு எந்த பயனும் இல்லை, நம்ம இந்த கான்ட்ராக்டை உடச்சிக்குவோம்னு சொல்லி நீங்கள் தொடக்கத்தில் கொடுத்தீங்களா இந்தாங்க 50,000 அப்படின்னு அதை கொடுத்து அவரே அனுப்பி விட்டார். இதுதான் கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டு ப்ராமிஸோட வேலை. எப்போ வேணாலும் பிடிக்கலைனாக்க பிச்சு விட்டு அனுப்பி விட்டுறலாம். ஆனால் இந்த உடன்படிக்கை அப்படி அல்ல. அது கடவுள் மனிதரோடு ஏற்படுது. பொதுவாக இந்த உடன்படிக்கை பிட்வீன் ஈக்குவல்ஸ், ரெண்டு பேரும் சமமான ஆட்களா இருக்கணும். ஒன்று ஒரு ஆண் ஒரு ஆண், ஒரு பெண் ஒரு பெண், ஒரு பெண் அல்லது ஆண், எது வேணாலும். ஆனால் ரெண்டு பேரும் சேம் கேட்டகரியில கேடர்ல இருக்கணும். ஆனா தந்தை கடவுள் இஸ்ரேல் மக்களோடு செய்து கொண்டார், கடவுள் மனிதர்களோடு செய்து கொண்டார். இது ஈக்குவலே இல்லைல்ல, அவர் கடவுள். ஆனா அவர் இறங்கி வந்து தன் நிலையை ஒரு பொருட்டாக இல்லாம இறங்கி வந்து மனிதர்களோடு செய்து கொண்டார். ஆனா அவர் செஞ்ச எல்லா உடன்படிக்கையும் நாம் உடைத்து போட்டுக்கிறோம். அது நமது ஆதி பெற்றோரான ஆதாம் ஏவாளில் ஆரம்பித்து நமக்கு முடியிருந்த உங்களது எனது அல்லது நாம் முதற்கொண்டு இந்த உடன்படிக்கையை உடைத்து கொண்டே இருக்கிறோம். என்னென்ன உடன்படிக்கை அப்படின்னு கேட்போம். முதல்ல நோவாவின் உடன்படிக்கை, அதான் முதல் உடன்படிக்கையாக இருக்குது. இது தொடக்க நூல் 8ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். எப்படி இந்த உடன்படிக்கை உண்டானது, எதற்காக உண்டானது? ஆதாம் ஏவாளுக்கு பிறகு அவருடைய பிள்ளைகள் காயின், ஆபேல், அவர்களை தொடர்ந்து எல்லோரும் மக்கள் எல்லாம் பாவம் செய்து கொண்டிருந்தார்கள். கடவுள் இந்த உலகத்தை அழிக்க முடிவு பண்ணார். 40 பகல் 40 இரவு மழை வெள்ளம். நோவா பெட்டகம் அவர் செஞ்சு அதில் முக்கியமான ஆட்கள் எல்லாம் விலங்குகள் எல்லாம் ஜோடி ஜோடியா அல்லது நல்ல மக்களை எல்லாம் அதில் ஏற்றிக்கிட்டு, குறிப்பாக அவர்கள் குடும்பத்தார், அவ்வளவுதான், எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ உலகமே அழிந்து போய்விட்டது. இந்த கடவுள் மனிதனோடு செய்த அந்த உடன்படிக்கையை அவர்கள் மீறினார்கள், அவர்கள் அழிந்து போனார்கள். ஆனால் யாரெல்லாம் அவரோடு இருந்தார்களோ அவர்கள் காக்கப்பட்டார்கள். அப்ப ஆண்டவர் சொல்கிறார், எனது வில்லை மேகத்தின் மீது வைக்கிறேன், இனி ஒரு முறை தண்ணீரால் இந்த உலகத்தை அழிக்க மாட்டேன். அதுதான் கடவுள் மனிதரோடு செய்த முதல் உடன்படிக்கை. அதிலிருந்து இன்று வரை உலகம் முடியும் வரை நான் தண்ணீரால் இந்த உலகத்தை அழிக்க மாட்டேன் என்று சொன்னார். ஆண்டவர் அதை பின்பற்றுகிறார். நாம அவர் தான் அதை ஒத்துக்கிட்டோம், ஆனா நாம அதை உடைச்சிட்டோம். யார் உடைச்சாங்களோ அவர்கள் கொல்லப்பட வேண்டும். ஆனால் நீங்கள் நானும் இங்கே உட்கார்ந்துருக்கிறோம். கடவுள் அழித்து விடவில்லை, உங்களையும் என்னையும் காத்து கொண்டிருக்கிறார். அவர் தன்னையே உடைத்துக் கொள்கிறார். இரண்டாவது உடன்படிக்கை என்ன? அது இரண்டாவது உடன்படிக்கை ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கை. ஆபிரகாமோட உடன்படிக்கையை நம்ம தொடக்க நூல் 12ஆம் அதிகாரம், 15ஆம் அதிகாரம், 17 இந்த அதிகாரங்களிலே வாசித்தால் நமக்கு புரியும். பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எல்லாரையும் பலுகி பெற வைக்கிறார். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பாபேல் கோபுரத்தில் உள்ள அந்த பாவம் தான் இந்த உடன்படிக்கை உருவாக்கத்திற்கு காரணமா இருக்கிறது. மனிதன் கடவுளை போய் எட்டி பிடிக்கலாம் என்று ஆசைப்பட்டாங்க. ஓடி போய் அவரை பிடிச்சலாம், அவரை விட நான் பெரிய ஆளா இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சான்.
ஆண்டவர் அவர்களை, அவர்கள் மொழியை மாற்றினார், எல்லாம் சிதறுண்டு போனார்கள் என்று வாசிக்கிறோம். அதன் பேக்ரவுண்ட்ல தான் இந்த உடன்படிக்கை உருவானது. எப்படி அந்த உடன்படிக்கை செய்யணும்னு அவருக்கு ஒரு ஐடியாவும் அவர் சொல்றார். 3 வயது பசு, செம்மையாடு, வெள்ளாடு, மாடப்புறா, காட்டுப்புறா, இதெல்லாத்தையும் எடுத்துக்கோ, எல்லாத்தையும் இரண்டாக வகுந்துடணும். ரெண்டா பிரிச்சு இரண்டு பகுதிகளாக ஒன்றுக்கொன்று எதிர்பக்கமா வச்சுக்கோ. அதுல நீ கடந்து போ, அதுக்கப்புறம் நான் கடந்து வரேன். இதான் இந்த உடன்படிக்கைக்கான அடையாளம். நீ என்ன செய்து கொள்ளணும்? நுனித்தோலை வெட்டி கொள்ள வேண்டும். சர்க்கம்செஷன் என்று சொல்வார்கள். இதுதான் இந்த இரண்டாவது உடன்படிக்கைக்கான அடையாளமாக இருக்கிறது. நான் இதை மீற மாட்டேன், நீ இதை மீறின, ஒருவேளை மீறினா இந்த விலங்குகளைப் போல துண்டாக்கப்படுவோம். அதான் அதனுடைய அடிப்படை அணிநாதமாக இருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் மக்கள் மீண்டும் அதை மீறினார்கள். மூன்றாவதாக ஒரு உடன்படிக்கையும் ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்தார். அதான் மோசேவோடு அவர் செய்த உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை சீனாய் மலையின் மீது நடந்தது. அங்கே ஆண்டவரை பலியிடுவதற்காக அல்லது ஆண்டவருக்காக பலியிடுவதற்காக பலிபீடம் எழுப்பப்படும். ஆட்டுக்கிடாய்கள் வெட்டப்பட்டு அதன் இரத்தம் பலிபீடத்தின் மீது செலுத்தப்படும், தெளிக்கப்படும். மீதி உள்ள அந்த இரத்தத்தை மக்கள் மீது தெளிப்பார்கள். இதன் மூலம் நாம் உடன்படிக்கையை பின்பற்றணும் அப்படின்னு மூன்றாவது உடன்படிக்கையும் சொல்லப்பட்டது. நோவா உடன்படிக்கையை மீறினார்கள், ஆபிரகாம் உடன்படிக்கையை மீறினார்கள், கடைசியாக மோசேவின் உடன்படிக்கையையும் மீறிவிட்டார்கள். நான்காவதாக கடவுள் ஒரு உடன்படிக்கையை கொடுக்கிறார். அதைத்தான் நம்ம நான்காவது உடன்படிக்கை தாவீதோடு செய்தது. நான் உங்களுக்கு கோயில் கட்டுவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நீ எனக்கு கோயில் கட்ட மாட்ட, ஆனா உன் மகன் கட்டுவான், நான் உனது அரசை விஸ்தாரப்படுத்துவேன். 2 சாமுவேல் புத்தகம் 7ஆம் அதிகாரத்துல இதை வாசிக்கிறோம். இதுதான் நான்காவது உடன்படிக்கை. நீ எனக்கு கோயில் கட்ட மாட்டப்பா, நான் உனது அரசை விஸ்தாரப்படுத்துவேன் என்று சொல்கிறார். ஆனால் உங்களுக்கு தெரியும், அவர் செய்த பாவம், தாவீது செய்த பாவத்தினால் தொடர்ந்து அவரும் அவருக்கு பின் வந்த வழித்தோன்றர்களும் எப்படி உடைந்து போனார்கள் என்று. கடவுள் தனது உடன்படிக்கையை தொடர்ந்து வைத்துக்கொள்ள ஆசைப்படுகிறார். நாம் அதை தவறி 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 போய்க்கணும். என்றும் நிலையான ஒரே உடன்படிக்கையாக, என்றும் நிலைத்திருக்கும் உடன்படிக்கையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தனது இரத்தத்தால் எல்லோரையும் மீட்டுக் கொண்டார். அதுதான் ஐந்தாவது உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை, ஒரே ஒரு உடன்படிக்கை, உன்னத உடன்படிக்கை. பழைய விஷயங்கள்ல, பழைய உடன்படிக்கையில பார்க்கிறோம், விலங்குகளோடு அல்லது புறாக்களோடு பறவைகளோடு ரத்தம் சிந்தப்பட்டது. இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உன்னத ரத்தம், விலையேறப்பட்ட ரத்தம் சிந்தப்பட்டது. நிலையான ஒரே பலியாக அவர் தன்னையே சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். அந்த உடன்படிக்கை மேன்மையானது. ஒரே ஒரு இது, நான் உங்க பாவங்களெல்லாம் மன்னிச்சிடுறேன், எல்லாத்தையும் மறந்துடுறேன், பழசெல்லாம் மறந்துடுவோம்.
நான் உங்க கடவுளா இருப்பேன், நீங்க என் மக்களா இருங்க. அதான் கடவுள் உங்களிடமும் என்னிடம் கேட்பது. நான் கொடுக்குற அந்த கிஃப்ட்டுக்கு நீங்க பதிலன்பு திருப்பி செலுத்தணும் அவசியம் இல்லை. நீங்க திருப்பி எனக்கு ஏதாவது கொடுக்கணும், நீ கொடுக்குற நறுமண பலிகளோ நீர்ம படையலோ பூவோ காணி இதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு பதிலன்பு செலுத்து. இந்த வரையறையற்ற அன்புக்கு நீ திருப்பியும் பதிலன்பு செலுத்துன்னு தான் ஆண்டவர் சொல்கிறார். அதுதான் என்றும் நிலைத்திருக்கும் நிலையான அன்பு. எனக்கு பிரியமானவர்களே, இந்த திருவிழியத்தில் இருக்கிற உடன்படிக்கைகளை தெரிந்து கொண்டோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிலையான ஒரு பலியாக தனது உடன்படிக்கையை நம்மோடு செய்து கொண்டதை பார்த்தோம். நம் வாழ்க்கையில் நாம் உடன்படிக்கை செய்கிறோம். குறிப்பாக திருமணம் செய்தவர்கள் கரங்களை பற்றி கொண்டு இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நான் பிரமாணிக்கமாக இருப்பேன் என்று உடன்பட்டீர்கள். அந்த உடன்படிக்கையை உங்களால் பின்பற்ற முடிகிறதா என்று சிந்திப்போம். எனக்கு ஒரு குடும்பத்தை தெரியும். கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஆசிரியர்கள். இந்த கணவன் ரொம்ப குடிப்பார். ஒரு நாள் டூ வீலரில் போயிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆகி அவருடைய காலை இடுப்பு வரை ஆம்பிடேட் பண்ணணும், கட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது வரை ரெண்டு பேரும் ஒன்றாக இணைந்து சேர்ந்து வாழ்ந்தார்கள். இப்போ அந்த ஆசிரியர், பெண் ஆசிரியர் சொல்றாங்க, நான் இன்னும் அந்த ஒத்தக்காலனோட சேர்ந்து வாழ முடியாது. உடன்படிக்கை என்னவாக மாறிவிட்டது? கைகளை பற்றி கொண்டு கடவுளுக்கு முன்னால் செய்த அந்த உடன்பாடு என்னவாகிவிட்டது? இது பிராமிஸ் அல்ல, இது வவ் அல்ல, இது ஒரு கான்ட்ராக்ட் அல்ல, இது ஒரு அக்ரிமெண்ட் அல்ல. கடவுள்கிட்ட நான் சொன்னோம், இன்பத்திலும் துன்பத்திலும். இந்த கல்யாணம் இங்கே நிச்சயிக்கப்படல, கடவுள் ஏற்படுத்தினார். ஆனால் அதையே மீறுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நாமே உன் கடவுளாகிய ஆண்டவர், என்னை தவிர உனக்கு வேறு தெய்வங்கள் இல்லாவது போவதாக அப்படின்னு 10 கட்டளைகள் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இங்க ஏதாவது நடக்குமா, அந்த கோயிலில் ஏதாவது நடக்குமா, அங்க முட்டி போட்ட ஒரு சாமியார் இருக்கிறாரு, ஒருத்தர் நின்றுகிட்டே இதை செய்கிறார் அதை செய்கிறார் என்று சொல்லி நாம் ஏமாந்து இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருக்கிறோம். நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், என்னை தவிர உனக்கு தெய்வம் இல்லாமல் போகட்டும் சொல்லியும் அதை கேட்டும் கடவுளுடைய அன்பை நிராகரித்து அவரதை இடது கையால் தள்ளிக்கொண்டே இருக்கிறோம். புதியதோர் உடன்படிக்கையில் கழுவப்பட்ட அந்த தூய இரத்தத்தால் புதியவர்களாக்கப்பட்ட நாம் இன்னும் இன்னும் தொடர்ந்து பாவங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். ஆண்டவரே, நான் உம்மிடம் திரும்பி வருவேன், உம்மோடே இருப்பேன், உம் அன்பிற்கு பதிலன்பு செலுத்துவேன் என்று இந்த திருப்பலியின் வழியாக நம்பிக்கையோடு ஜெபிப்போம். பழைய உடன்படிக்கை எல்லாம் முறிந்து போய்விட்டது, உடைந்து போய்விட்டது. இயேசுவோடு கொண்ட அந்த உடன்படிக்கையில் கடைசி வரை நிலைத்திருக்க நாம் வரம் வேண்டி திருப்பலியில் பக்தியோடு ஜெபிப்போம். ஆமென்.